கன்னியாகுமரியில் நூற்று ஐம்பது அடி உயர எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விஜயகுமார் பாராளுமன்ற நிதியிலிருந்து கட்டப்பட்ட தேசிய கொடியை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஏற்றி வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்த குடியரசு தினம் தமிழக மக்களின் வாழ்வில் விடியும். திமுக எப்போதுமே ஆளுனரை மட்டுமல்ல நாட்டில் பெண்களையும் அவமரியாதையாக பேசும் கட்சி என்றும், அவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை ஐந்து ஆண்டுகளாகியும் எதுவும் செய்யவில்லை என்றும், அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்றுவோம் என வாக்குறுதி அளித்து ஐந்து ஆண்டுகளாகியும் நிறைவேற்றவில்லை. ஜூன் மாதம் நிறைவேற்றி தருவோம் என அடுத்த போய் ஜூன் மாதம் ஆட்சியிலே திமுக இருக்காது என்றும் தேர்தல் பயம் திமுக கட்சிக்கு வந்துவிட்டது. தேர்தல் முடிந்தவுடன் டப்பா இன்ஜின் யாருன்னு தெரியவரும். வர வர தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கண்ணியம் தவறி பேசி வருகிறார். இரட்டை இன்ஜின் என பிரதமர் குறிப்பிட்டது மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட்டால்தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்ற வகையில் பிரதமர் பேசினார் என கன்னியாகுமரியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
ஆனால் வருகின்ற குடியரசு தினம் என்பது தமிழக மக்களுக்கு விடுகின்ற ஒரு குடியரசு தினமாக நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்கள் இந்த ஏற்கனவே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் கன்னியாகுமரி இந்த இந்தியாவுடைய தென்கோடி முனையில் நமது தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்று ஏற்கனவே ஏற்றி அதனை பராமரிக்கின்ற பொறுப்பினையும் இன்றைக்கு நீதிமன்றத்தின் வாயிலாக இன்றைக்கு பெற்று அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு இந்த கொடி இன்று ஏற்றப்பட்டிருக்கிறது. அதற்கான வழக்கறிஞருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கொடியேற்றுகின்ற வாய்ப்பினை எனக்கு தந்த நமது விஜயகுமார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல, அவர் அதற்கு முன்னாலே இருந்து என்னுடைய நண்பர்.
அங்கேருந்து காட்டிகிட்டே இருக்காங்க.
அந்த அளவில் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு ஒருத்தரை மைக்கு பிடிக்க முடியாம நிற்க தெரியாது உங்களுக்கு.
தலைமை மாவட்ட தலைவர் மனோகர் அவர்கள் மற்றும் மீனாதேவியிலிருந்து அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்.
என்னத்தை போட்டு சொல்லு.
உண்மையிலேயே ஒரு மனதிற்கு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி.
நீங்க கேமரால ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது.
காஷ்மீரிலும் கொடியேற்றப்படுகிறது, கன்னியாகுமரியிலும் கொடியேற்றப்படுகிறது, இந்தியாவுடைய தென்கோடி முனை.
சர்வீஸ் மொபைல் பிரைட்டையும் குறைச்சி வச்சிருக்கேன்.
ஆக எதிரே கொடியேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பினை உருவாக்கி தந்த நமது நண்பர் விஜயகுமார் மீண்டும் ஒரு முறை எனது நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவிக்கிறேன்.
அமைச்சர் சேகர் பாபு ஓபிஎஸ் சந்திப்பு எப்படி பாக்குறீங்க?
அது பற்றி நான் இப்போ எந்த கருத்தும் உடனடியாக நான் சொல்ல முடியாது. அமைச்சர் சேவ சேகர்பாபுவை பொறுத்த மட்டும் ஒருவேளை ஓபிஎஸ் அவருடைய அணிக்கு இழுப்பதாக கூட நான் கருதுகிறேன். அது எப்படி முடிவு எப்படி வரும் என்பது எனக்கு தெரியாது.
பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய புதிய கட்சி எப்படி பாக்குறீங்க?
இந்தியாவுடைய இதுல எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி அதிமுக தான். தமிழக ஆளப்போகிற கட்சியாக இருக்கிறது. அதே மாதிரி ஜனசங்க காலத்திலிருந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய காலத்திலிருந்து ஆக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போதே பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் அவர்கள் பேசினார்கள். ஒரு காலத்தில் இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி, நீங்கள் ஏளனமாக நினைக்காதீர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மூன்றாவது முறையாக இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் கட்சி எத்தனை ஆரம்பிக்கலாம், ஆனா இந்தியாவை ஆளக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி, தமிழகத்தில் அண்ணா திமுக.
தொடர்ந்து ஆளுநரையும் பிரதமரையும்
தேமுதிக தேமுதிக என்ன முடிவு நினைக்கிறீங்க? தேமுதிக என்ன முடிவு நினைக்கிறீங்க?
அவங்க நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
தொடர்ந்து ஆளுநரையும் பிரதமரையும் வந்து விமர்சனம் செய்துட்டு இருக்கிறாரு தமிழ்நாடு முதலமைச்சர். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக எப்பொழுதுமே ஆளுநரையும் மட்டுமல்ல பெண்களை கேவலமா பேசினாங்க. இன்னைக்கு எல்லாரையும் ஒரு அவமரியாதையோடு பேசக்கூடிய கட்சி தான் இன்னைக்கு திமுக. அவருடைய முன்னாள் நாடாளு இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசினார் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால திமுக வந்து அது புதியதல்ல. மக்கள் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ ஓட்டு போட்டாங்க, ஆளுங்கட்சி வந்துட்டாங்க. சொன்ன தேர்தல் அறிக்கை எதையுமே அவங்க செய்யலை. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அவங்க ஓல்டு பென்ஷன் கொடுப்போம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். ஆனா அஞ்சு வருஷம் முடியும் போது இப்ப அவங்க போராட்டத்துக்கு தயாரா இருந்தாங்க, போராட்டத்துக்கு வந்தாங்க. இப்ப சொல்லுதாங்க ஜூன் மாசம் தரப்போறோம் அப்படிங்கிறாங்க. ஜூன் மாசம் அவங்க ஆட்சியில் இருக்க மாட்டாங்கன்னு தெரியும். இதுதான் அவங்களுடைய திமுக ஆட்சியினுடைய ஒரு போலி தனம்.
இப்போ இவங்க அறிவிக்கக்கூடிய
ரெட்டை ரெட்டை இன்ஜின் டப்பா இன்ஜின் கடுமையாக முதலமைச்சர் விமர்சிச்சிருக்காரு. பிரதமர் ரெட்டை இன்ஜின் ஆட்சி தமிழகத்தில் நடக்கும் சொல்லும் நேரத்தில் இதே மாதிரி விமர்சிச்சதை எப்படி பார்க்க?
பிரதமர் வந்து ரெட்டை இன்ஜின் சர்க்கார்னு சொன்னது, ஒரு மாநில சர்க்காரும் மத்திய சர்க்காரும் இணைந்து ஒரு பணியாற்றினால்தான் மக்களுக்கு நன்மை செய்ய முடியுங்கிற அர்த்தத்துல சொன்னாங்க. ஆனா நம்மளுடைய முதலமைச்சரும் நல்ல கண்ணியமாக பேசக்கூடிய ஆள் தான். வர வர இப்ப கண்ணியம் தவறி போயிருக்கிறது காரணம் தோல்வி பயம், அவங்களுக்கு தோல்வி பதட்டம் இன்னைக்கு வந்துருக்கு. அதனால டப்பா இன்ஜின் சொல்றாங்க. அது தேர்தல் முடிஞ்ச உடனே யாரு டப்பா இன்ஜின் எது ஒரிஜினல் இன்ஜின் உங்களுக்கு
இந்த
இல்ல,
தெரியும்.
பரபரப்பான
இது
மதுராந்தக கூட்டம் வெற்றினா
தாவேக்கா அணை தாவேக்காவுடைய தாவேக்கனுடைய கூட்டணி நடைபெறுது.
தமிழகத்தில் தற்போது நான்கு முனை போட்டி நிலவுற மாதிரி இருக்கு.
விஜயனுடைய முடிவு எப்படி இருக்குன்னு?
இல்ல, அது பற்றி நான் சொல்ல முடியாது, அவர் தான் முடிவு எடுக்க வேண்டும்.
தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுற மாதிரியான சூழ்நிலை இப்போ வந்து தெரிஞ்சிட்டு இருக்குது. இது இருமுனை போட்டியாட்டம் நிலவுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இல்ல, அது பற்றி இப்ப எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் தேர்தல் தேதி அறிவிக்கல. தேர்தல் தேதி அறிவிச்சாதான் அதை பற்றி என்ன சொல்ல முடியும். அது மூணு முனையா நாலு முனையாங்கிறது சொல்ல முடியாது. எப்படியும் ஒரு ஒன்று ரெண்டு சுயேட்சை வரத்தானே செய்வாங்க. அதனால அது எத்தனை முறைன்னு சொல்ல முடியாது.
இல்ல மதுராந்தக கூட்டத்துக்கு பிறகு ஏதாவது கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வந்திருக்கிறதா?
என்டிஏ கூட்டணியில மேலும் கட்சிகளை சேர்க்கக்கான முயற்சி நடக்குதா சார்?
மதுராந்தக கூட்டம் வெற்றின்னு சொல்றீங்க, அந்த வெற்றியின் எதிரொலியாக ஏதாவது புதிய கட்சிகள் உங்களோட கூட்டணிக்கு வந்திருக்கிறதா?
நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி கூட்டணிகள் அமையும்.
என்டிஏ கூட்டணி.
நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி கூட்டணி நிச்சயமாக அமையும்.
Vijay கூட்டணிக்கு வருவார் நினைக்கிறீங்களா?